எல்லாம் வீட்டுல ரெண்டு பேரும் சண்டை போடாம இருங்க. நான் வீட்டுல இல்லைன்னா தான் அடிப்படி சண்டையை போட்டுக்கிட்டு முடிய பிச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு அடக்காதீங்க சொல்லிட்டேன் அம்மா.
ஆ அதெல்லாம் சண்டை போட மாட்டாம்மா.
எங்கன்னா படலையை திறந்து போட்டுட்டு போயிடாதீங்க. ஆடு மாடுன்னா வந்துருந்துச்சுன்னா ஒரு செடியும் வைக்காத அம்மா, அவளத்தையும் மொட்டை அடிச்சு விட்டு போயிடும்.
ஆ சரிம்மா, எங்கேயும் போகாமட்டோம். நாங்கள் எங்கே போகிறோம்?
எங்கேயும் போகாம பத்திரமா வீட்டுல இருந்தா சரிதான். அம்மா வரும்போது சூடா பக்கடா கிடா இல்ல போண்டா கிண்டா ஏதாவது வாங்கிட்டு வாமா. அதெல்லாம் வாங்கிட்டு வர மாட்டேன். அதுக்கெல்லாம் எனக்கு வாங்க நேரம் இருக்குமான்னு தெரியாது. வீட்டுல மாவு கிடக்குல்ல, போட்டு தின்னுனா இருந்து தின்னுங்க.
என்னப்பா ஜோனி, ஒரு புரோட்டா கரெக்டாக கேட்டாலும் பரவாயில்ல, போண்டா பஜ்ஜின்னு கேட்டுக்கிட்டு இருக்க.
ஆமா பத்தியா, புரோட்டா கேட்டிருக்கணும். அவ இதுவே வாங்கி தர மாட்டேங்க, வேற எங்க புரோட்டா வாங்கி தருவா? நம்ம புரோட்டா வேணும்னா அப்பாவுக்கு தான் ஃபோன் பண்ணணும். அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னோன்னா நைட்டு வாங்கிட்டு வருவாவ.
இன்னைக்கு வாங்கிட்டு வர சொன்னா அவ்வளோதான், அம்மா கொண்டே அறுத்து போடுவா. ஏற்கனவே கருவாட்டு கறியெல்லாம் வச்சுட்டா, வேற இந்த கறியை யார் தும்மான்னு சத்தம் போடுவா. அதனால நாளைக்கு சண்டே தானே, நம்ம சண்டே வாங்குவோம்.
ம் சரி அம்மா, இப்போ வீட்டில் ஏதாவது கிடக்க மாவு போட்டு எதாவது செஞ்சு தின்னுங்கன்னாலா நம்ம ஏதாவது பண்டம் செய்வோமாவே?
செய்யலாம் தான். நிறைய வெங்காயத்தை வெட்டி போட்டு உள்ளி போண்டா செய்வோமா? சூப்பராக இருக்கும்.
ம் எனக்கு டபுள் ஓகே. வா போய் செய்வோம். ஆசை தோசை அப்பள வடை ஆசைப்பட்டத செய் செய் செய், நூத்தி ஒண்ணு மொய் போதாது டோய் சொத்தை எழுதி வை வை வை.
நீ முத செருப்பை கலத்தி வச்சுட்டு வீட்டுக்குள்ள வா நாயே. ஐயையோ போச்சா. எப்ப சோனி இங்க வாயா.
அடித்த மாத்த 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 மாடி காத்தே.
எவ கிறுக்கி இங்க பாரு, நாய் போஸ்ட் கம்பத்தை தூக்கி பார்த்ததும் காலை தூக்குற மாதிரி எப்ப பார்த்தாலும் ஆடிக்கிட்டே நிப்பா காலை தூக்கிக்கிட்டு.
சி எப்படி பேசுற பாரு, உனக்கு பொறாம வே. நான் ஆடுனாலே உனக்கு ஒரு வயித்தெரிச்சல்.
ஆமா ஆமா, அந்த அம்மாவை பார்த்து வயிறு எரிஞ்சிட்டாலும். இங்க பாரு, வெங்காயமே இல்லை, உருளைக்கிழங்கு தான் நிறையா கிடக்கு. என்ன உருளைக்கிழங்கு பஜ்ஜி போடுவோமா?
ஐயே வெங்காயம் இல்லையா? உருளைக்கிழங்கு வச்சு உருளைக்கிழங்கு வச்சு என்னத்தை செய்ய? அதெல்லாம் சாப்பிடக்கூடாது பே, வாயு பே, வயிறு தும்முன்னு ஊதிக்கும். அதெல்லாம் வேண்டாம்.
வெங்காயம் ஒன்னே ஒன்று தான் கிடக்கு பேரு, வேற ஒண்ணுமே கிடையாது. அம்மா தான் கடைக்கு சாமான் வாங்க போயிருக்கா போல இருக்கு.
ஐயோ இந்த வீட்டில் ஒரு வெங்காயம் கூட இருக்காத அம்மா. இங்க ஏதாவது செஞ்சு திங்கலான்னு பார்த்தேன்னா நம்ம இதுல வாயில மண்ணள்ளி போடுறதே வேலையா போச்சு இந்த அம்மைக்கு.
சி அவ என்ன போய் பண்ணுவா, அவளே சாமான் இல்லைன்னு தான் கடைக்கு போறா. உருளைக்கிழங்கு மட்டும் நிறைய கிடக்கு, ஒன்றுமே செய்யாமல் கிடக்கு போல இருக்கு. வேணா இதில் ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்வோம் பே.
உருளைக்கிழங்குலையா? உருளைக்கிழங்குல எனக்கு வேண்டாப்பா, அதை செஞ்சு நீயே தின்னு.
இப்ப இப்படி சொன்னா எப்படி பே? சரி அப்போ இப்படி பண்ணுவோமா, சின்ன பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போமா, உங்கள் வீட்டில் வெங்காயம் கிடந்தா எடுத்துட்டு வா பே, வெங்காய போண்டா செய்வோன்னு.
வேண்டாம் அம்மா திட்டுவா.
அப்போ பூமாரிக்கு ஃபோன் பண்ணுவோமா, பூமாரிட்ட கேட்போமா?
எப்ப கிறுக்கி, அவளா சொல்லாம நம்ம யாருக்கிட்டையாவது கடனை வாங்கி செஞ்சு தின்னோன்னு ஐயி, அப்புறம் அம்மா அவளாதான் நம்ம முடிய பிடிச்சு ஆஞ்சு விடுவா.
இப்போ அதெல்லாம் ஒருத்தருக்கும் தெரியாது பே. சின்ன பொண்ணுக்கு ஃபோனை பண்ணி சொல்லுவோம். ஏன்னா பூமாரி வீட்டில் கிடக்கா இல்லையான்னு தெரில. சரசு சித்தியும் கடைக்கு தான் போகிறேன்னு இருக்காவ, அதனால எல்லாரும் ஒன்றா தான் போகிறாவ.
பத்திரகாளி பெருமையும் துணி எடுக்க போறாவ போல இருக்கு. அதனால அவியெல்லாம் வீட்டில் இருக்க மாட்டாவ. சின்ன பொண்ணு மட்டும் தான் வீட்டில் கிடப்பா. அவட்ட சொன்னா அவள் ஃபோனை பண்ணனா எடுத்துட்டு வருவா. நீ இப்போ சரின்னு சொன்னானா வெங்காய போ- போண்டா செய்யலாம், இல்லைன்னா உருளைக்கிழங்குல தான் ஏதாவது செய்யணும்.
I don't like potato. அப்போ சின்ன பொண்ணுக்கே கால் பண்ணி பார்ப்போம். இரு நானே பண்ணுறேன். அவள் இப்போலாம் வரையே மாட்டேங்க நம்ம வீட்டுக்கு. எப்போ பார்த்தாலும் ஐயோ வீட்டிலே தான் கிடக்கா, ஐயோ அம்மா வெளியே விட மாட்டேக்காவ விட மாட்டேக்காவன்னு சொல்லிக்கிட்டு. அதனால் அவளை ஃபோனை பண்ணி முத வர வைப்போம். அதுக்காண்டியாவது ஃபோன் பண்ணுறேன்.
சரி, அப்போ அவளுக்கு ஃபோனை பண்ணி சொல்லு வெங்காயத்தை எடுத்துக்கிட்டு வான்னு.
ஆ சரி.
சரி, அதுக்கு வேற என்னென்ன பொருள் தேவைப்படும்னு பார்ப்போம் நம்ம.
ஆ எப்ப சின்ன பொண்ணு எங்க இருக்க? வீட்லயா? வீட்டில் தனியாக என்ன பண்ணிக்கிட்டு இருக்கப்ப வெண்ண? ஒழுங்கா உங்க வீட்ல இருந்து ஒரு நாலஞ்சு வெங்காயத்தை பெரிய வெங்காயத்தை எடுத்துட்டு நேரா எங்க வீட்டுக்கு வா பாப்போம். நம்ம வெங்காய போண்டா செஞ்சு சாப்பிடலாம். ஆமா ஆமா. என்ன பத்திராளியக்க, முத வண்டியை துணி கடைக்கு விடணுமா இல்ல நகை கடைக்கு விடணுமா? நகை தானே போடுவியே எப்படியும்? ஆமாக்கா, நானே கேட்கணும்னு நினைச்சேன். இழிச்சு வச்சு மோகனுக்கு தாய் மாமனுக்கு உங்க வீட்டுக்காரர் தான் இருக்காராமா அப்படியா? ஆமா லட்சுமி, அந்த கதை எனக்கே தெரியாது. திடீர்னு எங்க வீட்டுக்காரர் வந்து சொல்லியாரு. கோவிந்தனை பார்த்தேன், அவன் என்னை வந்து கூப்பிட்டான், பேசினான், முடி எடுக்கிறதுக்கு வாங்கன்னா. அப்பதான் தாய் மாமனுக்கு யாரை வச்சு செய்ய போறேன்னு கேட்டதுக்கு, இல்லை நான் என் மடியில வச்சு முடி இறக்க போறேன்னு சொல்லியிருப்பான் போல இருக்கு. அப்போ நான் இருக்கம்ல, நான் இருக்கும்போது என்னத்துக்கு நீ அப்படி பண்ணனா, நான் தாய் மாமனுக்கு இருந்து செய்யனாராம். ஒருவேளை உங்களுக்கு முறை வருமோ? ஆமா, நானும் அதை தான் கேட்டேன் அவர்கிட்ட. என்ன திடீர்னு வந்து இப்படி சொல்றியே, நீங்க போய் இருந்தானே முறை செய்யணுமே, என்ன ஏதுன்னு கேட்டா கோவிந்தனுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன், அவிய அம்மா அப்பாக்கெல்லாம், அதனால நான் செய்யேன் அப்படிங்காரு. அதனால ஒரு பவுனுக்கு போல ஒரு செயின் எடுத்துட்டு வான்னாரு. அந்தால சரின்ட்டு வந்தேன், காசும் தந்து விட்டாரு. அந்தால சரின்னு வந்திருக்கேன். இனிமேல் துணியெல்லாம் எடுத்துட்டு கடைசியாக தான் நகை வாங்க போகணும் பார்த்துக்க. வேற நகையை வாங்கிட்டு நம்ம துணி எடுக்க போகிற இடத்துல விட்டுறக்கூடாதுல்ல. அதனால முத துணியெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நகை எடுக்க போகணும்.
என்ன கடமை மைனி பட்டிருக்காவலாம் அப்படி?
ஆமாம், உன் அண்ணன்ட்ட கேட்டால் எல்லாம் சொல்லிடுவார்ல அப்படியே புட்டு புட்டுன்னு. நானே இதை தோண்டி துருவி கேட்டப்புறம் தான் இவ்வளோ தூரம் சொன்னார். நான் என்னத்தை கேட்டாலும் கல்லூனி மகனே எனங்க வாய்க்குள்ளே இருந்துட்டு முணங்குவார். அவரு சொல்லியதை ஒன்றும் புரியாது. என்னத்தை சொல்ல அவரை வேற யாருக்கும் ஒன்றும் செய்ய விட்டுருக்க மாட்டேன். சரி இழிச்ச வச்சுக்குன்னதான் சரின்னு வேற விட்டேன். நீங்களாம் போடலாம் பத்திராளியக்கோ, ஒரு பவுன் என்ன அஞ்சு பவுன் பத்து பவுன் கூட நீங்க போடலாம். நீங்களாம் சமூகம் பெரிய இடம். ஐம்பது அறுபது மாடு வச்சிருக்கியே, ஏகப்பட்ட தோப்பு துறவு வச்சிருக்கியே, எல்லா பக்கமும் வருமானம் வருது. அப்புறம் என்ன, ஆடு மாடு கோழின்னு எல்லாம் வளர்க்கியே. ஏழா நீயும் வளையலாம், உன்னை யாரு வளர்க்காண்டான்னா? நீ வீடு வீடா பிறக்கி தின்னுக்கிட்டு அலைஞ்சனா அதுக்கு யார் என்ன பண்ண? கஷ்டப்பட்டு ஒலை நீயும் சம்பாதி, சம்பாதிச்சு எல்லாம் பண்ணு. பத்திராளியக்கா அங்க பாருங்க, என்னைய பழைய உமா நினைச்சுக்கிடாதீங்க. நான் இப்போ ஹோட்டல் கடை உமா. நான் ஒரு நாள் ஒரு பெரிய ஹோட்டல் கடையை திறந்து அதுல பத்து பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு பெரிய ஆளா ஆகுறேனா இல்லையான்னு பாருங்க.
ஆமாம், பெரிய தொழிலதிபர் ஆயிடுவா அப்புறம் உமா.
அப்புறம் உங்க மைனி தான் எனக்கு பிஏ, கூடவே ஒரு பையில தூக்கிக்கிட்டு எனக்கு என்னென்ன அப்பாயின்மெண்ட் இன்னைக்கெல்லாம் இருக்குன்னு எல்லாத்தையும் சொல்றது உங்க மைனி தான். அந்த மாதிரி வேலைக்கு போட்டுருவேன், பார்த்துக்கிடுங்க.
என்னடா பெரிய பொண்ணு சிரிக்கா?
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை. ஒரு மாதிரி கொமட்டிக்கிட்டு வந்துச்சு, அதான் வாயை பொத்துனேன், வேற ஒன்றும் இல்லை.
எல்லாரும் பாருங்க, ஒரு நாள் இந்த உமா பெரிய ஆளா வருவா. சரியம்மா சரியம்மா, வந்தா சரிதான், பெரிய ஆளா ஆனா எங்களுக்கு சந்தோஷம்தான். ஆ வா வா சின்ன பொண்ணு, உன்னைய தான் தேடிக்கிட்டு இருந்தேன்.
என்ன பச்சோனி, உங்கள் அம்மா வீட்டை விட்டு வெளியே கால் எடுத்து வச்சதான் போண்டா பச்சின்னு செய்ய ஆரம்பிச்சிட்டீங்களோ?
இல்ல சின்ன பொண்ணு, எங்க அம்மா தான் வேணா ஏதாவது செஞ்சு சாப்பிட்டுட்டு கடங்கன்னு சொன்னா, அதனாலதான் சரின்னு உள்ளி போண்டா செய்யலான்னு பார்த்தோம். கடைசியில பார்த்தா எங்க வீட்டுல ஒன்னா ரெண்டா தான் உள்ளி கிடந்துச்சு. அதனாலதான் உனக்கு போனா போட்டு எடுத்துட்டு வர சொன்னோம். என்ன நீ உங்க வீட்டுல கூடையோட இருந்த வெங்காயத்தை அவ்வளோத்தையும் தூக்கிட்டு வந்துட்டு போல இருக்கு. வேற உங்க அம்மா அடிச்சு வெளுக்க போறாவ, கொஞ்சோட போதும்.
அதெல்லாம் எங்கள் அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாவ. எங்கள் வீட்டில் இன்னும் நிறையா கிடக்கு. இந்தா இதை வச்சுக்க.
என்னது வச்சுக்கவா? வா நீ உள்ள உள்ளி போண்டா செஞ்சு சாப்பிடுவோம், காப்பி போட்டு குடிப்போம், ஜாலியா இருக்கும். இந்த பூ மாதிரிக்கும் போனை போட்டு வர சொல்லியிருக்கு. இந்த சதீஷும் நானும் வரேன் நம்ம போல இருக்கு, அதனால அவியெல்லாம் வருவாவ.
எப்ப எங்கள் அம்மா எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு போனாவ. நானே இப்போ சரி கொடுத்துட்டு வந்துடலாம்னு நினச்சிக்கிட்டு தான் ஓடியந்தேன்.
அடா சின்ன பொண்ணு ரொம்ப பண்ணாத, அதான் உங்க அம்மா வீட்டுல இல்லல்ல, கடைக்கு தானே போயிருக்காவ, எல்லாம் சேர்ந்து ஒன்னாதான் வருவாவ. வாரதா இருந்தா இன்னும் லேட் ஆகும், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ இருங்க. உங்க அம்மா வர்ற நேரத்துக்கு வேணா வீட்டுக்கு ஓடிரு.
இங்கே இருக்கிறது பிரச்சனை இல்லைவ. நான் இங்கே வந்த நேரத்துலன்னு பார்த்து யாராவது வீட்டுக்கு இன்விடேஷன் கொடுக்க இல்லை வேற எதுக்காவது தேடி வந்துட்டு ஆள் இல்லைன்னு வையன், உடனே எங்கள் அம்மைக்கே ஃபோன் அடித்து வீட்டில் ஆள் இல்லையேன்னு சொல்லி ஃபோன் பண்ணி கேட்டுருவாவ. அப்போ நான் வீட்டு வீட்டில் இல்லாதது தெரிஞ்சு போவோம்ல, அதான் பயமாக இருக்குது.
இப்ப அதெல்லாம் ஒன்றும் நடக்காத சின்ன பொண்ணு, வா. நான் தான் சொல்றேன்ல வா. இனிமே யாரும் வர போறா? சாயங்காலம் ஆயிட்டு இனிமேலாம் யாரும் வர மாட்டாவ. கா பத்திரிக்கை வைக்க எதுக்கான வாரையே காலையில தான் வருவாவ, இல்ல மதியம் தான் வருவாவ, இனிமேலாம் வர மாட்டாவ. சொன்னா கேளு வா.
ஐயோ பயமாக இருக்க. எங்கள் அம்மையை நினச்சா அவளுக்கு பியார் மட்டும் பத்திராளி கிடையாது, அவள் பத்திராளியாகவே மாறிடுவா கோவம் வந்துச்சுன்னா.
ஏ விஷ்ணு, இந்த ரேக்ல கொஞ்சம் எம்டியா இருக்கு பாரு, இதெல்லாம் ஃபில் பண்ணு. பழைய ஸ்டாக் எல்லாம் ஃப்ரண்ட்ல வச்சுட்டு புதுசா உள்ளதெல்லாம் பேக்ல அடுக்குங்க.
இந்த மனுஷன் எங்க ஆளை காணோம்? எப்ப வந்தாலும் உள்ளே தான் சுத்திக்கிட்டு இருப்பாரு. ஏதோ பொம்பளை பிள்ளைய பாத்துக்கிட்டு அலைவார என்னமோ தெரியல. அட ரமணி சும்மா இரு. வேற என்னக்க ஆத்திர அவசரத்துக்கு வந்து சரி ஒரு பில்லை கொடுத்துட்டு போவோன்னு பார்த்தேன்னா எல்லாத்தையும் எடுத்து வைக்க சொல்லுங்கன்னு கொடுத்துட்டு போலான்னு பார்த்தேன்னா இப்படி ஆளே காணாது. கேட்டால் இருபத்தி நாலு மணி நேரம் கடையில தான் இருக்கேன் பாரு. ஆம்பளைகளுக்கு ஆயிரம் சோழி இருக்கும், விடு விடு. ஆமா நீ என்னத்துக்கு வந்தேன்னு கேட்க இல்லை பாரா. நீ உன்னைய வாரதை பார்த்ததை உன்னைய கொடுத்து நேரா அப்படி உள்ள வந்துட்டேன். ஆமா எங்க போயிட்டு வரா? நான் ஜோசியக்காரனை தான் பார்க்க போனேன். ஆமா உனக்கும் ஜோசியக்காரனுக்கும் வேற வேலையே கிடையாதம்மா. இருபத்தி நாலு மணி நேரமா ஜோசியக்காரன் ஜோசியக்காரன் ஜோசியத்தையே பார்த்துட்டாளே. நீ வேற சும்மா இரு ரமணி, மனசே ஒரே சங்கடமா இருக்கு. ஏன் என்னாச்சு இப்போ? எல்லாம் நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு. மோவன் ஊருக்கு போனதை நினைச்சு வருத்தப்படுறியா? அவன் தான் வேலை முடிஞ்சு ரெண்டு மூணு நாள்ல வந்துருவேன்னு சொன்னாம்ல, அப்புறம் என்ன? அந்த பிள்ளை சாலினி நினைச்சாலும் வருத்தமாக தான் இருக்கு. அவன் இன்னும் ஊர்ல இருந்தவன் இன்னும் வரல, அவனையே நினைச்சிக்கிட்டு ஒழுங்கா சாப்பிடாம கொள்ளாம அந்த பிள்ளை அப்படியே கிடக்கு. அது வேற கனவு என்னமோ கெட்ட கனவு கண்டேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. எனக்கும் இதுக்கு முன்னாடி ஜோசியக்காரன் ஒரு மாதிரி சொன்னானா, அதனால எனக்கும் கொஞ்சம் சங்கடமா இருந்து அதான் ஒரு நிமிஷம் போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு போனேன். அங்கே பார்த்தேன்னா அந்த ஆளு இன்னைக்கு கடை அவர் இருக்க இடம் சாத்தி கிடந்துச்சு. என்னன்னு பக்கத்தில் கேட்டேன்னா அவர் வெளியூருக்கு போயிருக்காரு, வர நாலு நாள் ஆகும்னு சொன்னார்.
பக்கத்து கடைக்காரு. அந்தால சரின்னு திரும்பி வந்துட்டேன். வரும்போது தான் உன்னைய பார்த்தேன். கனவு தானே, சாதாரண கனவுக்கு போய் அவ அப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு கிடக்கா? நீ அதுக்குன்னு ஜோசியக்காரனை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கியாக்கும். கனவுன்னு சாதாரணமாக எடுத்துக்கிட முடியாதுல்ல ரமணி. ஏற்கனவே அந்த ஜோசியக்காரர் சொன்னதெல்லாம் சரியாக தான் இருக்கு. இதுக்கு முன்னாடியும் சந்தோஷ் காலேஜ் படிக்கும்போது அவனுக்கு ஏதாவது ஒன்று ஆபத்து வரும்னு சொன்னான். அதே மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் ஆகி அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு பொழைச்சான். அதுக்கப்புறமா அந்த ஜோசியக்காரர் சொன்னதெல்லாம் அடுத்தடுத்து அவனுக்கு கரெக்டாக நடந்துச்சு. அதனால தான் எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. சாலினி பிறந்த நாள் நெருங்கும் போது ரெண்டு பேரும் பிரிகிற நிலமை கூட ஏற்படும். கடவுளை நல்லா வேண்டிக்கிடுங்க, நல்லா சாமியை கும்பிடுங்கன்னு சொல்லி வேற அனுப்பியிருந்தாரா. இப்போ வேற கெட்ட கனவு கண்டேன்னு சொன்னது எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது. நல்ல மாமியார் நல்ல மருமவா போ, ரெண்டு பேரும் இப்படியே இருங்க. அம்மா அவளை எங்கே சாலினி அவளையும் கையோட கூட்டு வந்திருக்க வேண்டியது தானே, வீட்லயே தானே கிடப்பா. தாவுட்டுக்கு எங்கேயும் போயிருக்காளா? அவள் அங்கே எங்கேயும் போகிறதில்ல. வந்தா புருஷனும் பொண்டாட்டியுமா சேர்ந்து வாங்க, இல்லாட்டினா வராதிங்கன்னு இருப்பா போல இருக்கு தாயி. அதனால அவள் வாரதில்லை போகிறதும் இல்லை. வா இன்னைக்கு தான் அவள் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் துணி எடுக்கணும்னு சொன்னா, அங்கே போகிறதுக்கு கூப்பிடியான்னு. நீங்களும் வேணா வாங்கத்தேன்னா. இல்லைம்மா நான் வரல, நீ போயிட்டு வான்னே. அந்தெல்லாம் அவளை அங்கே அனுப்பி விட்டுட்டு தான் நாங்கள் ஜோசியம் பக்கத்துக்கு போனேன். அவள் திருச்செந்தூரில் துணி எடுக்கிறதுக்கு போயிருக்கா. போயிட்டு வரட்டும்னு விட்டுருக்கேன். வேற வீட்டுக்குள்ளேயே கிடந்தாலும் அவளுக்கும் சங்கடமாக தானே இருக்கும். அதான் சரி போயிட்டு வரட்டும்னு அனுப்பியிருக்கேன். சரி சரி போயிட்டு வரட்டும் போயிட்டு வரட்டும். பத்திரமா போயிட்டு வந்துருவாள்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லையே. அதெல்லாம் போயிட்டு வந்துருவா. அவ்வளோ விவரம் இல்லாதவளா. இப்போதான் படித்த பிள்ளைகள் எங்கெல்லாமோ சுற்றிட்டு வந்துருதுவே ஒரு போனை வச்சுக்கிட்டு. அதனால அதெல்லாம் பத்திரமா போயிட்டு வந்துருவா.
என்ன அக்காவும் தங்கச்சியும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிய கடையில?
வாரம் நீர் என்ன உள்ள குஞ்சா பறிச்சுக்கிட்டு இருக்கியரு? எப்போ வந்தாலும் இங்கே இருக்க மாட்டேங்கியரு பில்லு பொடி இடத்துல.
அட இப்பதாம்மா எந்திரிச்சு உள்ள போனேன், நீ போவையும் வந்துட்டியாக்கும். என்ன சொல்லாம கொள்ளாம வந்திருக்க?
இந்தாங்க அந்த பைக்குள்ள என்னென்ன சாமான் வேணும்னு பேப்பரில் எழுதி போட்டிருக்கேன். சாமானெல்லாம் எடுத்து போட்டு வைங்க, நாங்கள் துணி கடை வரைக்கும் போக வேண்டியிருக்கு, போயிட்டு வந்துடுறேன்.
துணி கடைக்கா? இப்ப என்னத்துக்கு துணி கடைக்கு? ஓயாம துணி எடுத்துக்கிட்டே இருக்கணுமா? ஒரே சேலையா எடுத்து வீட்டை ரொப்பி வை, வைக்க இடம் இல்லாம.
அட எனக்கு இல்லைங்க, உங்கள் மொவலுக்கு. அவளுக்கு கொஞ்சம் ரஃப்யூஸ் துணி போடுறதுக்கு வேணுமா. அதுவும் அவள் திருச்செந்தூரில் இருக்க கடையில் அங்கே அந்த கடையில் தான் போய் வாங்கணுங்க. அங்கே தான் நல்லா குவாலிட்டியாக இருக்கும், நல்லதாக இருக்கும். அந்த கடையில் போய் துணியை வாங்கிட்டு வா அப்படின்னா. அவள் பள்ளிக்கூடத்துலேருந்து வாரதுக்குள்ளே நான் வாங்கி வைக்கலன்னா அவ்வளோதான். கொஞ்சம் இது சிமிசு கிமிசு இன்னறு எல்லாம் வாங்கணும்னா எல்லாம் அங்கே தான் நல்லா இருக்கும், அங்கே போய் வாங்கிட்டு வாங்க. அதனால் நான் நேராக பசை பிடிச்சி அங்கே தான் போகிறேன். வரும்போது நான் மளிகை சாமான் வாங்கிக்கிறேன், இல்லைன்னா நீங்கள் வீட்டுக்கு வரும்போது கொண்டாங்க, நான் போயிட்டு வரேன்.
இப்ப ரெண்டு பேரும் அங்கதான் கிளம்பிட்டியல்ல?
இல்லை இல்லை கொழுந்தனாரே, நான் வீட்டுக்கு போயிடுவேன். நீ வரலல்ல? வேண்டாம்மா, நீ போயிட்டு வா. எனக்கு மனசுக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குது, உடம்பும் கொஞ்சம் நல்லா இல்லை. நான் வீட்டுக்கு போனேன்னா கொஞ்சம் படுத்து குறுக்க சாய்ப்போம்ல, நான் வாரேன். என்ன நீ இப்போவே இப்படி சொல்லிட்ட? ஆமாம் ரமணி, போகிற வழியில் நல்லா கோயிலில் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே நான் வீட்டுக்கு போகிறேன். வாரேன் என்ன? சரி வா, அப்போ உன்னைய பஸ் ஏற்றி விட்டுட்டு நான் போகிறேன். ஆ சரி, நான் வாரேன். என்ன குழந்தனாரே?
ஆ சரி மைனி.
ஆ சரி போயிட்டாரங்க.
ஆ காசு காசுலாம் வச்சிருக்கியா?
ஆமாம் இருக்கு இருக்கு.
ஆ சரி.
சின்ன பொண்ணு, அந்த மாவை இதில் கொட்டு.
ஆ
இது என்ன மாவுடே? அரிசி மாவா கோல மாவா?
எறும்பு பவுடர்ல சதீஷு திங்கிறியா?
ஐயய்யா, ஏதோ எறும்பு பொடியை போட்டு எங்களோட கொன்னு விடாதீங்க. என்னைய நம்பி ரெண்டு ஜீவன் வேற வந்திருக்கு.
ஏல சதீஷ், உன் முன்னாடியே எறும்பு பொடியை போட்டு உனக்கு தருவோமாளா? எல்லாரும் அதான் திங்கிறதுக்கு அரிசி மாவுல.
ஆமாம், உனக்கு தெரியாமல் வேணா போட்டு ஒரு நாள் தாரோம்.
இது எறும்பு பவுடர் போட்டா இனிமே உங்க கையால ஒரு நாளும் ஒண்ணும் திங்க மாட்டேனே.
ரொம்ப சந்தோஷம், எங்களுக்கு மிச்சம்னு நினச்சிக்கிடுவோம்.
அட இதுவே எங்க கடவா பல்லுக்கே பத்தாது போல இருக்கு. இதுக்கு வேற பங்குக்கு இத்தனை பேர் இருக்கோம். எவம்ல அது கடவா பல்லுக்கு கூட பத்தாதுங்கிறது. பத்தாதுன்னு சொல்றவன் வீட்ல இருந்து வெங்காயம் எண்ணெய் பொரிக்கிறதுக்கு எல்லாம் எடுத்துக்கிட்டு வாங்க, அதுக்கப்புறமா பத்தாதுன்னு சொல்லுங்க. எப்பா எப்படியோ ஊதி ஊதி பத்த வச்சாச்சம்மா. எப்ப சந்தியா பத்த வச்சாச்சு, நீங்க மாவு பிசைஞ்சு முடிச்சிட்டீங்களா? ஆ மாவு ரெடி ரெடி. நீங்க எண்ணெயை ஊத்தி காய வைங்க, வந்து போட்டுடலாம். இருப்பு மாதிரி நான் அந்த எண்ணெய் சட்டி எடுத்துட்டு வந்துடுறேன். ஆ சரி. எல்லாம் இது டீ கடையில கிடைக்குமே அந்த உள்ளி போண்டா தானே? ஆமால கார்த்தி. அப்பனா நம்மளும் ஒரு நாள் காட்டுக்குள்ள போட்டு இதை செஞ்சு பார்ப்போம்ல, சூப்பரா இருக்கும். எனக்கு தெரியாது இது இவ்வளவு நாள் இப்படிதான் செய்யணும்னு. சூப்பரா ஈஸியா தான் இருக்கு. நம்ம அப்ப ஒரு நாள் செய்வோம்ல எல்லாரும் சேர்ந்து. செய்யறது பிரச்சனை இல்ல, அவ்வளோ என்னென்ன செலவாகுமோ அந்த செலவுக்கு பைசாவை போட்டுறணும். ஒருத்தன் மட்டும் செலவு பண்ணா அது சரி வராது.
இல்லை எங்களையும் ஒரு நாள் கூப்பிடுங்களே, நாங்களும் வாரோம். காட்டுக்குள்ளே செஞ்சு சாப்பிட எங்களுக்கும் ஆசையாக இருக்கு.
அங்க பயல்ல கிடக்க இடம், அங்கெல்லாம் உங்களை கூட்டு போக முடியுமா?
ஏம்ல முன்னாடிலாம் உங்கள் கூட நான் கிரிக்கெட்லாம் விளாட வருவோம்ல.
ஆமா முன்னாடி வருவேன், இப்பதான் கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கியே. ஆளு பத்து மணிக்கு வான்னா கூட வர மாட்டேங்கியே.
ஆமாம், முன்னாடிலாம் எங்கள் அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாவ. இப்போல்லாம் எங்கள் அம்மா நீ பெரிய பிள்ளை, இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாது இப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாதுன்னு எல்லாத்துக்கும் தொட்டதுக்கெல்லாம் குத்தம் சொல்கிறாவ. அதுக்கு பயந்து எனக்கே என்ன பண்ணணும்னு தெரிய மாட்டேங்கு. வேற எங்கே நான் வாரது? இப்போலாம் இங்கே சோனி சந்தியா வீட்டுக்கு கூட நான் வரதில்லை தெரியுமா. இப்போ கூட எங்கள் அம்மா எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு போனாவ. சோனி தான் கொஞ்ச நேரம் இருபேன் இருபேன்னு பிடிச்சி வச்சிருக்கா. செஞ்சு முடிச்சதும் தின்னுட்டு ஓடிடுவேன் அம்மா.
ஐயோ பாவம்.
ஆமால, எனக்கா இப்போலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமா.
ம் சின்ன பொண்ணுலாம் முன்னாடி அடிக்கடி தெருவிலேயே சுத்திக்கிட்டு பாடிக்கிட்டு திரிவா. இப்பெல்லாம் ஆளையே காணுமேன்னு நினைச்சேன். நம்ம கூட கிரிக்கெட்லாம் விளையாட வருவாளே, இப்பெல்லாம் எங்க போனான்னு நினைச்சேன். அப்ப உங்க வீட்டுல விட மாட்டேங்கவளா?
ஆமால ஜெகனு,
நீங்க எப்பயும் சொல்லுவியே, எதுக்கு அடங்காதவள் அசராதவள் திமிரு பிடிச்சவள் திமிருக்கே பிடித்தவள் அப்படின்லாம் சொல்லுவியே. அந்த மாதிரி ஏதாவது பிட்ட போட்டு வர வேண்டியது தானே?
அதெல்லாம் அப்போ. இப்போல்லாம் அப்படி பேசணுன்னா எங்கள் அம்மா முட்டிக்கு கீழே வச்சு பொழந்து எடுத்துடுறாவ, வழக்கு மாற்ற எடுத்து சாத்தி சாத்தின்னு சாத்தி. அப்போல்லாம் அப்படி அடித்தாலும் தெருவுக்கு ஓடி வந்து லட்சுமியை தெரியுமா இல்லை சரஸ்வதி வீட்டுக்கு ஓடிடுவேன். இப்போ எங்கே போனாலும் அதுக்கும் அடிப்பேன்னு சேர்த்து வச்சு வெளுக்காவ. அதனால் எனக்கு எங்கேயுமே போக முடியல.
சின்ன பொண்ணு, உன் நிலைமைய நினைச்சு எனக்கு ரொம்ப ஃபீலிங் ஆயிருச்சு சின்ன பொண்ணு. ஆமால எனக்கும் தான்.
எல்லா பொம்பளை பிள்ளைகளோட நிலைமையும் அப்படிதான். ஒரு வயசுக்கு அப்புறம் வெளியே உடையே முண்டாவ.
சரி சரி சின்ன பொண்ணு, ஃபீல் பண்ணாத. உனக்கு ஏத்த மாதிரி ஒரு ஃப்ரீடமான ஒரு ஹஸ்பண்ட் கிடைப்பாங்க. அதுக்கப்புறம் உன் லைஃப் ஜாலியா இருக்கும். விடு. லே சாமு மோனே கார்த்தி, இல்ல ஒரு மோட்டிவேட் பண்ணோம்ல, வேற ஒண்ணும் இல்ல. அந்த பிள்ளை ஃபீல் பண்ணுதானே சொன்னேன். ஆ ஆ நடக்கட்டும் நடக்கட்டும். இல்ல சும்மா இருங்கள, வெறுப்பேத்தாதீங்க. என்ன பண்ண, உனக்கு இன்னைக்கு ஸ்கூல் இருக்குல்ல, ஸ்பெஷல் கிளாஸ்னு கேள்விப்பட்டேன், நீ போலையா?
ஐயோ எங்க அம்மாவுக்கு தெரியாது, நான் இன்னைக்கு லீவுன்னு சொல்லிட்டு நான் போகல, கள்ளப்பட்டு என் பாட்டுக்கு கடந்துக்கிட்டேன்.
அது வேறயா? இப்போ உங்க அம்மா வெளியே போயிருக்காவளா? ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு நம்ம ஸ்கூல் பக்கத்துல பிள்ளைகளே சாயங்காலம் வெளியே போறத பார்த்தா வந்து வெளுத்துருவாவில்ல.
ஐயோ ஆமா சந்தியா, நான் அதை மறந்துட்டேன் பத்தியா. கண்டிப்பா இன்னைக்கு எங்க அம்மா வந்து தோலை உரிக்க போறேன் என்னைய.
இங்க பாரு சின்ன பொண்ணு, உனக்கு என்ன பிரச்சனைனாலும் அந்த அண்ணனை கூப்பிடு, நான் வாரேன்.
யாம்ல எனக்கு உள்ள அடியெல்லாம் நீ வாங்கிருவியோ?
இல்ல உனக்கு எப்படி அடி விழுதுன்னு நானும் அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கலாம்ல, அதுக்குதான்.
உன்னைய.
சரி சரி சின்ன பொண்ணு, கூல் கூல்.
எப்ப பூமாரி எல்லாம் ரெடியா கொண்டு வரட்டுமா?
ஆ கொண்டு வா கொண்டு வா, என்ன சூடாயிருச்சு.
ஆ அந்த வாரேன் இரு.